இந்த இருக்கு பாத்தீங்களா இந்த plastic பொருட்கள், அதாவது ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி போடக்கூடிய plastic பொருட்களை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அஇஅதிமுக ஆட்சியில தடை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பலருக்கும் தெரியும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆறாம் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஒரு அரசாணை வெளிவருது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி போடக்கூடிய plastic பொருட்கள் மீதான மீது தடை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசாணை வருது. அந்த அரசாணை எண் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எண்பத்தி நாலு. அது சரி, எந்த விதமான plastic பொருட்கள் மீது தடை விதிச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அனைத்து அளவிலான plastic கோப்பைகள், அதாவது சின்ன கப்போ பெரிய கப்போ எந்த கப்ஸு plastic cups use பண்றது குற்றம், அது விற்பது வாங்குவது அனைத்துமே வந்துட்டு தடை செய்யப்பட்டுள்ளது. நெய்யப்படாத plastic கைப்பைகள், தைக்க நெய்யப்படாத plastic கைப்பைகள்னா என்னென்னு பார்த்தோம்னா, அந்த ஹோட்டல்ஸ்லாம் சாப்பாடு வாங்கும்போது சில கவர்ஸ் கொடுப்பாங்க. ஒரு வாட்டி யூஸ் பண்ண அந்த கவரை தூக்கி போடுற மாதிரியான plastic கவர்ஸ், அது தய தடை செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உணவுப் பொருட்களை கட்ட பயன்படுத்தும் plastic தாள்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சாப்பாடு வாங்கும் போது அதற்கு மேலே ஒரு plastic ரேப் மாதிரி ஒன்று வச்சு கொடுப்பாங்க. அப்படிலாம் அந்த சாம்பார் சட்னி இதுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு கவரை, அந்த சாம்பார் சட்னியை கட்டுறதுக்குன்னு சொல்லி ஒரு கவர் இருக்கும், அதுவும் தடை செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. Plastic water packet, plastic straw, plastic கொடிகள் போன்றவற்றை தயாரிப்பது, சேமித்து வைப்பது, விநியோகிப்பது, டிரான்ஸ்போர்ட் செய்வது, விற்பது, உபயோகப்படுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அந்த ஆர்டர்ல சொல்லியிருக்கு. இந்த சுற்றுச்சூழல் வனம் மற்றும் காலநிலை மாற்றம் அமைச்சகம் மட்டும் சில பொருட்களை தடை செஞ்சிருக்காங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நூறு மைக்ரானுக்கும் குறைவான plastic பொருட்கள் அல்லது பிவிசி பேனர்ஸ் போன்றவற்றை தடை செஞ்சிருக்காங்க. அது மாதிரி நிறைய பொருட்கள்ங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கத்திகள், கரண்டிகள், உறிஞ்சும் குழாய்கள், தட்டுகள், அழைப்பிதழ்கள், சிகரெட் பாக்கெட் மேல் ஒட்டப்பட்டுள்ள plastic தாள்கள் போன்றவற்றை தூக்கி எறியப்படும் பிளாஸ்டிக்கினை தடை செய்துள்ளது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த தடை செய்யப்பட்ட plastic ப்ராடக்ட்ஸை தயாரித்த இருநூத்தி நாற்பது மேனுஃபேக்சர் யூனிட்ஸ், இருநூத்தி நாற்பது தொழிற்சாலைகளை மூடியிருக்காங்க பை தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டால. இப்ப நம்ம பார்த்த plastic ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு தயாரிக்கிறதே குற்றம் தாங்க. அது எங்க தயாரிச்சாலும் அது சரி, அது குற்றம். இந்த plastic பொருட்கள் நம்ம இயற்கைக்கு மாறான ஒரு விஷயங்க. இந்த plastic பொருட்களை நம்ம இயற்கைக்கு முழுக்க முழுக்க கேடுதாங்க. இயற்கைக்கு மட்டும் இல்ல, நம்ம மனித வளத்திற்கும் இது ஒரு கேடை தரக்கூடிய ஒரு விஷயம் இந்த plastic. இந்த plastic பொருட்களை நம்ம ஏரியாவில் விற்கிறாங்க அப்படின்லாம் உபயோகப்படுத்துறாங்க, இல்ல மேனுஃபேக்சர் பண்றாங்க, இது போன்றவற்றை நம்ம எப்படி complaint பண்றது? ஏன் அப்படி நம்ம எதுக்கு complaint பண்ணோம், நமக்கு இது தேவையில்லாது அப்படின்னு நினைச்சு போகக்கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இது நம் நாடு, நம்ம தான் பாதுகாக்க வேண்டும். ஆமாமா, எங்க ஏரியால தயார் செய்யறாங்க, விற்கிறாங்க, உபயோகப்படுத்துறாங்க, சாப்பாடு கட்டுறதுக்கு இது போன்றவற்றுக்கெல்லாம் ஸ்டே அங்க வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க நிறைய plastic ப்ராடக்ட்ஸை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நம்ம எப்படி புகார் அளிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுக்கு நம்ம தெரியப்படுத்தலாம். அப்போ அங்க இருக்கிற பொறியாளர்களிடம் நம்ம தெரியப்படுத்தலாம். சரி, அவர்கள்ட்ட எப்படி தெரியப்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு வெப்சைட் உள்ள வந்துட்டு நம்ம போனால் அவங்க அந்த ஆஃபீஸர்ஸோட டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும், அவங்களோட இமெயில் ஐடி இருக்கும், நம்ம மெயில் பண்ணலாம். அப்புறம் அவங்க ஃபோன் நம்பர் இருக்கும், கால் பண்ணி சொல்லலாம். சில நம்பர் அதே நம்பர் ஃபோன் நம்பர் இருக்கும், நம்ம வந்துட்டு வாட்ஸ்அப் மூலியமாகவும் நம்ம அதை புகாரை தெரியப்படுத்தலாம். கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பாங்க. இதை வந்து நம்ம செஞ்சே ஆகணும். ஏன்னா நம்ம நாடை நம்ம தான் பாதுகாக்க வேண்டும். இது நம்ம நாட்டிற்காக செய்யக்கூடிய ஒரு வேலையாக நாம் கருதலாம். அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் பண்ணுறது கஷ்டம், அந்த மாதிரி ஆஃபீஸர்ஸை சொல்லி மெயில் பண்ணுறது, ஃபோன் பண்ணி சொல்கிறது அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினச்சிங்கன்னா எக்ஸ் தளத்தில் நம்ம பார்வை சேனலை நீங்கள் டேக் பண்ணி இந்த மாதிரி விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எவிடன்ஸோட அந்த ஃபோட்டோவோட சேர்த்து மேலே டெக்ஸ்டோட எந்த ஏரியான்னு சொல்லி போட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்மளால முடிஞ்ச உதவி, நம்ம பார்வை சேனலால் முடிஞ்ச உதவியை நம்ம செய்ய பார்க்கலாம். இது இந்த சே இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. இது பார்வை.